உங்கள் மனைவியை எப்படி நேசிப்பது? 1. அவளது மார்பகங்களுடன் விளையாடு, அவளுடைய இதயத்துடன் விளையாடாதே. 2. அவளுடைய இதயத்தை திறவுங்கள், அவளுடைய பழைய காயங்களை திறக்காதேயுங்கள். 3. அவளது ரகசியங்களை வைத்திருங்கள், அவளிடமிருந்து ரகசியங்களை மறைக்க வேண்டாம். 4. அவளது பிரச்சனைகளை அடி, அவளை அடிக்காதே. 5. நல்ல தீர்ப்புகளை வழங்க அவளுக்கு உதவுங்கள், அவளை நியாயந்தீர்க்காதீர்கள். 6. அவளது கால்களை தனியாக விரித்து அவளுக்கு பாலியல் நோய்களை பரப்ப வேண்டாம். 7. அவளை சுற்றியுள்ளவர்களை முட்டாளாக்கு, அவளை முட்டாளாக்காதே. 8. அவளுடன் சிரியுங்கள், அவளை பார்த்து சிரிக்காதே. 9. அவளது முலைக்காம்புகளை உறிஞ்சு, அவளிடமிருந்து வாழ்க்கையையும் மகிழ்ச்சியையும் உறிஞ்சாதே. 10. காதலிக்கும்போது அவளை படுக்கையில் கத்தவை, விரக்தி மற்றும் மனச்சோர்வினால் அவளை கத்தவிட வேண்டாம். 11. அவளது புயல் போன்ற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் அமைதிப்படுத்துங்கள், அவளுடைய குரலையும் கருத்துக்களையும் அமைதிப்படுத்தாதீர்கள். 12. அவளை இன்பத்தில் புலம்பச் செய், உன் காதலின் மரணத்தைக் கண்டு அவளை துக்கப்படுத்தாதே. 13. அவளது மன அழுத்தத்தை குறைக்க உதவுங்கள், அவளுக்கு மன அழுத்தத்தை கொடுக்க வேண்டாம். 14. அவளது கன்னத்தில் அறையுங்கள், அவள் முகத்தில் அறையாதீர்கள். 15. பரிசுகளால் அவளை ஆச்சரியப்படுத்துங்கள், பொய்களால் ஆச்சரியப்படுத்தாதீர்கள். 16. அவள் கால்களுக்கு இடையில் அவளை நனையச் செய், கண்ணீரால் அவள் கண்களை நனைக்காதே. 17. அவள் பக்கத்தில் இருங்கள், அவளை ஓரங்கட்டாதீர்கள். 18. அவளது டாகி பாணியில் அன்பு செலுத்துங்கள், சமூக ஆண்குறி போல அவளை ஏமாற்றும் நாயாக இருக்காதீர்கள். 19. நீங்கள் அவளை எப்படி நேசிக்கிறீர்கள் என்பதை பார்த்து மற்ற பெண்களை அவள் மீது பொறாமை கொள்ளச் செய்யுங்கள், அவளை பொறாமை கொள்ள வேண்டாம். 20. அவள் தினமும் செய்யும் அனைத்து நன்மைகளையும் பதிவு செய்யுங்கள், அவள் எப்போதாவது செய்யும் தவறுகளை அல்ல. 21. அவளது ஸ்ட்ரெச் மார்க்கை அவமதிக்காதே, அவளது பார்வையை கூர்மைப்படுத்துங்கள், அதனால் அவள் பூமியில் ஒரு நேர்மறையான அடையாளத்தை ஏற்படுத்துகிறாள்.